விஜய் சார் வந்து என்னடா பாக்குறேன்னாரு இல்ல உங்களுக்கு கதை தெரியும் நீங்க என்ன டவுட் கேட்கலாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது நான் என்ன கேக்குறது ஏ இவ்வளவு நாள் ஷூட்டிங் பண்ண கதை தெரியல நான் எப்படி நான் பிரபுடே நீ வாங்கி போடுறா நீ என்ன சும்மா இருக்கேன் பண்றேன்ட்டு ஆ ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க நல்லா நல்லா போயிட்டு இருக்கு அதுதான் ஆக்சுவலி நீ நீ கரெக்டாக கேட்டீங்க முந்தானே தான் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க எடுத்துகிட்டு இருக்கும்போது விஜய் சார் கேட்டார் ஸோ வந்து இப்போ வைபவ் இவன் எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி ஆமாம் நீங்க அந்த சீனில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவன் இங்கே பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்கிட்டு இருந்தேன் நான் பிரபு வந்துட்டு பயங்கரமா சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி ஆமாண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக இவன் நீங்கள் பாக்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னாரு அப்படியே பிளாங்க் இருந்தேன் விஜய் சார் வந்து என்னடா பார்க்குறேன் இல்லை உங்களுக்கு கதை தெரியும் நீங்க என்னென்ன டவுட் கேட்கலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாதே

தெரிய அந்த மாதிரி எதுவும் இல்ல சரி நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு மட்டும் டைம் அப்படி இல்லை ஓரளவுக்கு வெங்கட் பிரபு அவர் கதை சொன்னது இல்ல இது வரலாம் கேட்டா வந்து இன்னைக்கே தெரியல அப்படின்னு தான் சொல்லுவார் அவரு அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்றதுனால வந்துட்டு உனக்கு கதைலாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேக்குறாரு ஃபர்ஸ்ட்ல இந்த சரோஜால இருந்து வந்து இதுவரையும் கதை சொன்னதில்லை சரோஜால நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட் ஆனா திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சரண் அதெல்லாம் கேட்கும்போது போது இன்னைக்கு என்ன இருக்கும் அதே தாண்டா ஓட்டு மேல ஓடி அங்க இருந்து இங்க இங்க இருந்தாங்க ஓடிக்கிட்டே இருப்போம் காலையில் விட்டுருவாங்க போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும் ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக வெங்கட் பிரபு படம்லாம் வைபவ் உங்கள் வீட்டில் அவங்க அண்ணன் பெரிய ஒரு மாசு வில்லனாக இருக்காரு இந்த வண்டி வரும்போது பிக்கப் உங்களுக்கு வண்டி பிக்கப் என்ன வருமா இல்லை அவருக்கு இல்லை அது அது ஆச்சு ரீசெண்டாக ஆச்சு கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க கார் வந்துருக்கா நம்மளும் யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன் சரி ஒரு ஒரு நம்பிக்கையில் தான் போனேன் யாரோ ஒருத்தர் அடித்தார் கதை சொல்லணுன்ட்டு அவர் வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன் பார்த்தா இவன் மேக்கப்பு கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டுருந்தான் இனோவா மாறிடுச்சு அவன் இவெல்லாம் லாஸ்ட் சொல்லிட்டு போவேன் இல்லை நான் ஷூட்டிங் போடுவேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு அவன் சொல்லிட்டு போனான் இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க கொஞ்சம் பார்த்து அந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வேண்டிய எந்த படம்னா எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான் ஸோ அதனால் கொஞ்சம் அடைக்கி வைக்கிறாங்க

சார் ஆக்சுவலி அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸோ இந்த படம் இந்த படம் வந்து ரொம்ப கண்டா கொஞ்சம் புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு ஸோ அது கன்வே பண்ணுற முக என்னதான் கதை நாங்கள் ரெடி பண்ணி பிஹைண்ட் த ஸ்க்ரீன் நாங்கள் ஒர்க் பண்ணாலும் ஸோ அதை ஒரு மீடியமாக பயன்படுத்துறது வந்து ஆர்டிஸ்ட் தான் ஸோ ரொம்ப யூஷுவலாக த்ரில்லர் அண்ட் ஒரு டார்க் ஃப்ளேவர்ஸ் மூவிஸ் வந்து இவங்க இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கு த்ரில்லரா இந்த ஆக்டர் சூப்பரா பண்ணுவார்ப்பா இப்போ எங்களுக்குமே ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லும்போது ஒரு அஞ்சு ஹீரோ அவரும் சொன்னாரு சாரும் இவங்க எல்லாம் பண்ணா சூப்பரா இருக்கும்பா அப்படின்னாரு ஆக்சுவலி நாங்க அதை இல்ல அந்த கண்டிப்பா கிடையாது ஆக்சுவலி ஏன்னா அவர் பண்ணதே இல்லை இல்ல இந்த ஜோனர் சோ அது வந்து பண்ணவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம் ரொம்ப ஆனஸ்டா சொன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாங்க சூஸ் பண்ணது வைபவன் அதான் ஷூ சூஸ் பண்ணியிருந்தோம் நான் சொல்றது மது சார் இங்க இதுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே நாங்கள் பிச்சேக்ல பாத்தீங்கன்னா வைபவ் சார் போட்டோ வச்சு தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவலி அப்ரோச் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ இவரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாரு ஏன்னா நீங்க யூஸ்வலா டயலாக் கவுண்ட் அடிச்சுக்கிட்டு இப்போ எப்படி பாக்குறீங்களோ ஸோ அதே மாதிரிதான் இருப்பாள் இல்லையா ஸோ கதை சொல்லி முடிச்சேன் எனக்கு செட் ஆகும்மா அது ரொம்ப சீரியஸா இருக்கேன் சரி ஓகே கதை நல்லா இருக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு எப்படி என்ன மாதிரி அப்படின்னும் நான் அவர்கிட்ட சொன்னது ஒன்னே ஒன்னுதான் அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை இப்போ நீங்கள் கதை கேட்கும் போது நீங்கள் எப்படி நான் இவ்வளோ சீரியஸாக கேட்டீங்க இதே மாதிரி எனக்கு ஸ்பாட்ல கேமரா முன்னாடி இருந்துட்டாலே ஐ வில் பி ஹாப்பி ஸோ இது நம்ம கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகிடும் அண்ட் அந்த லுக்கு ஸோ சால்ட் அண்ட் பேப்பர் லுக் வந்து ரொம்ப பெருசாக பண்ணலனாலும் மைல்யூட்டாக சின்ன ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்கும் நீங்கள் ட்ரைலர் பார்க்கும் போது தெரிஞ்சிருக்கும் ஸோ அந்த லுக்கும் நாங்கள் அழகாக செட் பண்ணி கலர் பேலட் அண்ட் மேக்கிங் வைஸ் அதான் சொன்னேன் மொத்த குரூமே உட்காந்து மீட்டிங் வச்சு இப்படி தான் அந்த படம் வரப்போகுதுன்றதுல ரொம்ப கான்சியஸாக தான் இந்த படம் பண்ணோம் அண்ட் ஒன்ஸ் அகைன் நான் திருப்பி திருப்பி அங்கே ஒரு தடவை சொன்ன எங்கேயும் சொல்கிறேன் ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் அவங்க நல்லா படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மித் இருக்கு ஸோ டெஃபினட்டாக இந்த படம் மேக்கிங் படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து ஆடியன்ஸ் அண்ட் நீங்க டிசைட் பண்ணுவீங்க அது எனக்கு நம்பிக்கை இருக்கு பட் மேக்கிங் வைஸ் இந்த படம் டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கோம் ஸோ அதுதான் நான் இங்கே திருப்பி நான் சொல்ல விரும்புகிறேன் ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் இவங்க இந்த நல்ல படம் பண்ணுவாங்க மேக்கிங்காக மிரட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் வந்து அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு ஸோ அவ்வளவுதான் வேற ஒண்ணும் இல்ல தேங்க்யூ